அத்தியாயம் 25. எழில் கதவை திறந்த மறுநொடி மச்சான் என்று ஆர்ப்பாட்டத்துடன் அவனை அணைத்து கொண்டு வீட்டிற்குள் தள்ளி சென்றான் வெற்றி. ஆ விட்றா டேய், என்ன பண்ற, விடு எருமை என்று வெற்றிக்கும் தனக்கும் இடையில் மாட்டிக்கொண்டு நசுங்கும் காயம் கொண்ட கரத்தை விடுவிக்க அகன் போராடுவதைக் கண்டு விலகி நின்ற வெற்றி, என்ன மச்சான் வந்தவனை வான்னு சொல்லாம விடுறாங்கிற என்றவாறு அவனை மீண்டும் அணைக்கப் போக புடாங் என்று பின்னே நகர்ந்தவன் இடக்கரம் கொண்டு வலக்கரத்தை அழுத்தி கொடுத்தான். என்ன மச்சான் கட்டு ரொம்ப சிறுசா இருக்கு, நான் குறைஞ்சதும் உன் கையே உடஞ்சிருக்கும்ல எதிர்பார்த்தேன் என்று வெற்றி கேட்கவும், என்னடா உளர்ற என்று வழி பொறுக்காது பற்களுக்கு இடையில் வார்த்தையை துப்பினான் எழில். அதுக்குல்ல மச்சான், என் தங்கச்சி தூரமா இருக்கப்பவே உன் தொல்லை தாங்காது, இப்போ பக்கத்துல இருக்கும்போது சும்மாவா இருந்துட போற, எப்படியும் உன் வேலையை காட்டியிருப்ப, என் தங்கச்சி அதுக்கு பதில் கொடுத்திருப்பா, அதான் சொன்னேன்டா என்று உரக்க சிரிக்கவும் அவன் முதுகில் ஓங்கி அறைந்தவன், அப்போ உன்னையெல்லாம் இந்நேரத்துக்கு செல்வி ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கணும்டா என்றவன் கண்ணில் தாமரை படவும், உள்ளவா செல்வி, எப்படி இருக்க என்றான். நல்லா இருக்கேனா என்றவளை, ஹேய் தாமரை எப்படி இருக்க என்று அலர் ஓடி வந்து அணைத்து கொண்டு நல விசாரிப்புகளை முடித்த பின் அலர் அனைவருக்கும் காஃபி கொடுத்தாள். எழிலிடம் நீட்ட வேண்டா என்றான். ஏற்கனவே அவன் பாராமுகம் அவளை வதைக்க இப்போது அவனுக்காக செய்யும் செயல்களையும் அவன் தவிர்க்க மனம் சுணங்கினாலும் முயற்சியை கைவிடாது டீ கொண்டு வரட்டுமா என கேட்க வேண்டா என்று அழுத்தமாய் உரைத்தவன் வெற்றியோடு உரையாடத் தொடங்கிவிட்டான். அவனிடம் நேரடியாக கேட்க முடியாது தயங்கி நின்றவள், இப்படி ஒதுக்கி வைக்கிறவன் எதுக்குடா என்னை இங்க கூட்டிட்டு வந்த, அங்கேயே விட வேண்டியது தானே, பெருசா நான் இப்போ அலர்விழி அகநெழிலன்னு சொல்லி கூட்டிட்டு வந்துட்டு இப்போ எது செஞ்சாலும் ஒதுங்கி போற, இதுக்கு என்ன அர்த்தம்? சாரி சொல்ற தப்ப நான் பண்ணல மாமா, எனக்கே புரியுது, ஆனா ப்ளீஸ் நான் என்னதாண்டா பண்ண எனக்கு புரியல, வேணும்னா இன்னும் 2 அடி அடிச்சு எனக்கு புரியவை, ஆனா இப்படி தள்ளி போகாத வலிக்குது என்று அவன் ஒதுக்கம் தாளாமல் மனதிற்குள் அவனிடம் மன்றாடியவாறே தன் அறைக்கு சென்றாள். என்ன மச்சி பொட்டி படுக்கையோட காலையிலே வந்திருக்க? அதை ஏண்டா கேட்குற, கல்யாணத்துக்கு முன்ன வர ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு ரூம் எடுத்து தங்கியிருந்தோம். கல்யாணத்துக்கு அப்புறம் நானும் நாயா பேயா அலைஞ்சிட்டேன். கொரோனா அதுவுமா எவனும் வீடு தங்க மாட்டேங்கிறான். எங்கள் வீட்லேயும் என் கஷ்டத்தை புரிஞ்சுக்காம வாரத்தில் 2 நாள் இங்கே தானடா இருக்க, அப்புறம் எதுக்கு தனி செலவுன்னு எங்களை பிரிச்சுட்டாங்கடா என்று வராத கண்ணீரை துடைக்கவும், போதும் போதும் மேலே சொல்லு என்றான் எழில். என்ன சொல்ல மச்சி, அதான் நீ இவ்வளோ பெரிய வீட்டை தங்கச்சிக்காக கட்டி வச்சிருக்க, அவ பயப்படக்கூடாதுல்ல, அதான் நாங்க துணைக்கி என்றவனை உன்னை நான் அறிவேன் என்பதை முறைத்த எழில், யார் அனுப்புனா என்று கேட்கவும் அப்பத்தா என்ற வெற்றி நண்பனை அணைத்து கொள்ள நினைச்சேன். சரி மச்சி அம்ளோ என்று தொடங்கியவன், என்னை விட உனக்கு அவ்வளோ நல்லா தெரியுமேடா, நான் என்ன புதுசா சொல்ல, சீக்கிரம் எல்லாம் சரியாயிடும், கவலைப்படாத என்றான்.
வெற்றிக்கு எதுவும் பதிலளிக்காமல் அவனை அழைத்து சென்று அவர்களுக்கான அறையை காட்டினான். மச்சான், நான் ஒரு வாரம் லீவ்ல வந்திருக்கேன்டா என்று உண்மையை சொன்னவன், ஊட்டிக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன், நாம கிளம்புறோம் என்று ஃப்ளைட் டிக்கெட் முதற்கொண்டு ட்ரெயின் டிக்கெட் வரை அவனிடம் நீட்டவும், யாரை கேட்டுடா முடிவு பண்ண? இப்போதான் லீவு முடிஞ்சு ஜாயின் பண்ணியிருக்கேன், திரும்ப போய் நிற்க முடியாது. அது மட்டும் இல்லை, எனக்கு அடுத்த வாரம் மதுரையில் ட்ரைனிங் இருக்கு, கிளம்பியே ஆகணும் என்றான். அடுத்த வாரம் தானே மச்சி, இது 3 நாள் ட்ரிப்பு, வந்துட்டு உன் கடமையை ஆத்தோ ஆத்துன்னு ஆத்து, யார் வேண்டாம்னு சொன்னா? டேய், அவளுக்கு அடுத்த வெள்ளிக்கிழமையிலேருந்து எக்ஸாம் இருக்குடா, அதனால என்ன ஒரு நாள் முன்னாடியே வந்துடுவோம். இல்லை வெற்றி, இது சரிப்படாது, நாங்க வரல, நீங்க போயிட்டு வாங்க. டேய், நாங்க மட்டும் போறதுன்னா அங்கிருந்தே போயிருக்க மாட்டேனா என்றவன் அவனை நெருங்கி, நீ வரலன்னா நானும் போகல. சின்ன வயசுலேருந்து ஒரே ஸ்கூல் ஒரே காலேஜ்னு ஒன்னாவே இருந்த என்ன ஹனிமூன் போக விடாத பாவம் உன்னை காலம் பூரா துரத்தும், பரவாயில்லையா? அது மட்டும் இல்ல என்று ஆரம்பித்து அவன் காதில் ரத்தம் வரும் வரை எழிலை பேசியே கரைத்தவன் கை காயத்தை காரணம் காட்டி விடுப்பெடுக்க செய்தான். எழில் அலுவலகத்திற்கு தகவல் தெரிவித்துவிட்டு திரும்பி வர, சரிமச்சி அப்போ போய் பேக் பண்ணு என்றான். இன்னைக்கே வா என்று எழில் அதிர்ந்து கேட்க, ஆமா சாயங்காலம் அங்க ரீச் ஆகிற மாதிரி தான் பிளான் என்றான். அப்போ எல்லாம் பக்காவா பிளான் பண்ணி தான் வந்திருக்க என்று அவனை முறைக்க, உனக்கு நண்பனா வச்சுட்டு இவ்ளோ கூட பண்ணலைன்னா எப்படி மச்சி, சீக்கிரம் கிளம்புங்க என்றவாறு கட்டிலில் அயர்ந்து விழுந்தான். அரை மணி நேரம் கழித்து ஆண்கள் இருவரும் வரவேற்பறையில் காத்திருக்க, அறையில் இருந்து தாமர இங்க வா என்ற அலரின் குரல் கேட்கவும் கீழே பொட்டிகளை ஹாலில் அடுக்கிக் கொண்டிருந்த தாமரை மேலே செல்ல அங்கு அலரோ புடவையை பாதி கட்டிய நிலையில் அடுக்கு எங்கு எப்படி சொருகுவது என்று புரியாமல் நின்றிருந்தாள். டிராவல் தானே பண்ண போறோம், எதுக்குடி இப்போ புடவை கட்டுற? உனக்கு எதுக்கு அதெல்லாம், கட்டி விடுற வேலையை மட்டும் பாரு என்றவள் தயாராகி தாமரையோடு கீழே வர பார்வை மொத்தமும் எழில் மீதே இருந்தது. அன்று தாவணியில் முதல் முறை பார்த்தபோது அவன் கண்களில் தெரிந்த மயக்கம் இன்றும் பசுமையாய் அவள் மனதை ஆக்கிரமித்திருக்க இன்றும் அதை எதிர்பார்த்தாள். ஆனால் அவனோ அவள் வரவை உணர்ந்தாலும் அலைபேசியில் மும்மரமாய் யாருடனோ பேசியவாறு வெற்றியிடம் தலையசைத்து அனைவரும் வெளியில் வந்ததும் வீட்டை பூட்டி நடக்கத் தொடங்கினான். டேய் டேய் நில்லுடா, நாம இன்னும் ஊட்டிக்கு பாத யாத்திரையா போக போறோம், கார்ல ஏறுடா என்று வெற்றி அழைக்கவும், பக்கத்துல கோயில் இருக்குடா, ஒரு தேங்காய் உடைச்சிட்டு கும்பிட்டு வரலாம் என்றவன் நடையை தொடர அனைவரும் அவன் பின்னே சென்றனர். அலரின் சிந்தை, மனம், செயல் என அனைத்தையும் எழில் ஆக்கிரமித்திருக்க பெண்ணின் தவிப்புகளை வார்த்தை கொண்டு வடிக்க முடியாமல் பாவை அவள் பேதலித்து செயல்கள் மூலம் உணர்த்திட முனைந்தாள். ஆனால் இங்கு அகனவனோ அவள் தவிப்புகளை உணராமல் தன் போக்கில் சென்று கொண்டிருந்தான். அவனுக்கு பிடித்த நிறத்தில் சேலை கட்டி அழகாக ஒப்பனை செய்து மலர் சூடி அவனை நோக்கி முதலடி எடுத்து வைத்தவள் அதற்கான அவன் மறுமொழியை தேடி நொடிக்கு ஒரு முறை அவன் முகத்தை ஆராய்ந்தவாறே நடந்து கொண்டிருந்தாள்.
அவள் சிந்தையை சிறைப்பிடித்தவனின் மீதே அவள் பார்வை பதிந்திருந்ததில் வளைவில் போடப்பட்டிருந்த வேக தடையை கவனிக்காமல் கால் வைக்கவும் புடவையில் சிக்கி விழப்போனாள். அதற்குள் அவளை எழில் தாங்கி பிடிக்க அலருக்கோ இடையில் சில்லென்ற அவன் கரம் பட்ட இடம் குறுகுறுக்க அவன் சட்டையை பிடித்து கொண்டு அவன் நெஞ்சில் சாய்ந்தவளின் மனம் பட்டாம்பூச்சியாய் அடித்து கொண்டது. இதை கட்டிக்கிட்டு தான் நடக்க தெரியலையே, அப்புறம் எதுக்கு தேவையில்லாத வேலை என்று சிடுசிடுக்கவும் மலரவளின் மதிவதனம் கூம்பி போனது. உனக்காக பார்த்து பார்த்து புடவை கட்டினேன் பாரு, என்ன சொல்லணும் என்று சினுங்கியவாறே அவன் பின்னே கோவிலுக்குள் சென்றாள். தரிசனம் முடிந்ததும் தாமரை வெற்றிக்கு இயல்பாய் விபூதி குங்குமம் இட்டுவிட இதை கண்ட அலர் தானும் அவனுக்கு வைக்க பேராவல் கொண்டு அவன் அருகே சென்றாள். ஆனால் அவள் ஆவலை தடை செய்யும் விதமாக எழிலன் காயப்பட்ட கரத்துடன் அவனே வைத்து கொண்டிருப்பதைக் கண்டவள் முகம் கடுகடுத்தது. மாமா என்று அவள் இதழ்கள் துடித்தாலும் அவனை நெருங்க ஏதோ ஒன்று தடுப்பது புரிய நிதானமாக அதை ஆராயத் துவங்கினாள். ஆராய்ச்சியின் முடிவில் அன்று போல் அவனை நெருங்கி காயப்படுத்திவிடக்கூடாது என்று புரிய வேறு எப்படி அவன் வலியை தீர்ப்பது என்ற வழி அறியாது சோர்ந்து போனாள். கோவிலில் இருந்து திரும்பியவர்கள் காலை உணவை முடித்துக்கொண்டு ஏர்போர்ட் சென்று விமானம் மூலம் கோவை சென்று சேர்ந்தனர். அங்கிருந்து 6 மணி நேர பயணம் மேற்கொண்டு மலையரசியின் வாயிலை இரவு நெருங்கும் நேரத்தில் அடைந்தவர்கள் பயணக் களைப்பில் இரவு உணவை முடித்துக்கொண்டு உறங்கிப் போயினர். காலையே அழைத்த வெற்றி அன்று செல்லும் இடங்களை பட்டியலிட்டு, சீக்கிரம் வாங்க, நாங்க டைனிங்ல வெயிட் பண்றோம் என்றான். அறையினுள் திரும்பிய எழில் அலரை பார்க்க அவளோ குளிருக்கு இதமாய் கம்பளியை முகம் வரை இழுத்து போர்த்தி உறங்கிக் கொண்டிருந்தாள். மச்சி, நாங்க வர கொஞ்சம் லேட் ஆகும், நீங்க முன்னாடி போங்க, நாங்க வந்து ஜாயின் பண்ணிக்கிறோம். டேய், இதானே வேண்டாங்கிறது, ஒழுங்கா ரெடி ஆயிட்டு எனக்கு கால் பண்ணு, எல்லாரும் ஒன்னா சேர்ந்து போயிடலாம். சரிடா என்றவன் அலர் எழுந்ததும் அவளோடு கீழே செல்ல காலை உணவை முடித்தவர்கள் முதலில் பொட்டானிக்கல் கார்டன் சென்றனர். வெற்றி நுழைவு சீட்டு பெற்றுக்கொண்டு வர உள்ளே நுழைந்ததும் எழில் இயல்பாக வெற்றியுடன் இணைந்து பேசிக்கொண்டே நடக்க பொறுத்து பார்த்த வெற்றி, மனுஷனடா நீ என்று வெடித்து விட்டான். என்ன பக்கி, என்னை பார்த்தா எப்படி தெரியுது? ஏண்டா ஹனிமூன் வந்திருக்க, என்னை சோதிக்க ஒரு அளவில்லையா? 5 மணி நேரமா ட்ரெயின்ல தான் என் மடியில உட்காராத குறைய ஒட்டிக்கிட்டு வந்தனா, இங்க வந்து இப்படி படுத்துறியே, ஏண்டா, ஏன் இந்த கொலவெறி என்றவன் அவனை நெருங்கி, மச்சான், ஊட்டியில என் பொண்டாட்டியோட கைகோத்து எல்லாத்தையும் ரசிக்கணும்னு பல கனவுகளோட வந்திருக்கேன்டா, அதுல லாரி லாரியா மண்ணள்ளி போடுறியே, இதெல்லாம் உனக்கு அடுக்குமா? சிங்கிள் பசங்க மட்டும் இல்லடா, மிங்கிள் ஆனா என் சாபமும் பலிக்கும் என்று அவன் பேசிக்கொண்டே போக அவனை பார்த்து புன்னகைத்தவன், சாரி மச்சி, ஏதோ ஞாபகத்துல வந்துட்டேன் எனவும் தங்கள் பின்னால் வந்து கொண்டிருந்த தாமரையை வெற்றி அழைக்கவும் அவளுக்கும் அதே நிலைதான்.
இங்கு அலர் அவளை உடும்பாய் பற்றி கொண்டிருக்க எப்படி அவனிடம் சொல்ல என்று யோசித்தவாறே வந்தவள் வெற்றியின் குரல் கேட்கவும் இருடி என்று வேக எட்டு எடுத்து அவனிடம் விரைந்தாள். தாமரை வரவும் பொடாங் உன் ஞாபகத்துல தீய வைக்க என்று எழிலை முறைத்து அவளை அணைத்தவாறு முன்னே சென்றான். செல்லும் நண்பனையே புன்னகை முகமாய் பார்த்து கொண்டிருந்தவன் அலர் வரவும் முகம் மாற இணைந்து நடக்க துவங்கினான். அவன் கரம் கோர்த்து வாழ்நாள் முழுக்க பயணிக்க ஆவல் கொண்டிருந்தவள் இங்கு அவன் கரம் கோர்க்க தயங்கி நின்றாள். இரு இதயங்களையும் மௌனம் ஆட்சி செய்ய இருவருமே மௌனராஜனுக்கு கட்டுப்பட்டு அதை உடைக்க முயற்சிக்கவில்லை. இணைந்து நடந்தாலும் இருவருக்குமான தூரத்தை உணர்ந்திருந்தனர். முன்னால் சென்று கொண்டிருந்த வெற்றியும் தாமரையும் ஆங்காங்கே நின்று விதவிதமாய் செல்ஃபி எடுத்துக்கொண்டிருக்க எழில் அலுவலக அழைப்பு வரவும் மும்மரமாய் அலைபேசியில் பேசிக்கொண்டிருந்தான். இதை கண்டவளுக்கு உள்ளே காந்தியது. இந்த நாள் திரும்ப வருமா? எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்த? இதுக்கு பேசாம வீட்லயே போன் பேசிக்கிட்டு இருந்திருக்கலாமே என்று முணுமுணுத்தவள் அவன் கவனம் இங்கு இல்லை என்பதை உணர்ந்து அவனுக்கு முன்பு நகர்ந்து நின்று அவன் அறியாமல் இருவரையும் தன் பேசியில் பதிந்து கொண்டாள். அவன் பேசி முடித்ததும் மீண்டும் நடையை தொடர முன்னே சென்றவர்களின் சீண்டலும் சிரிப்பும் இவர்களை அடைய எழில் முகம் இறுகி போயிருந்தான். அதை கண்டவளுக்கு துக்கப்பந்து தொண்டையை அடைக்க வேறு புறம் திரும்பி தன்னை சமாளித்தவள் மலையரசியின் எழிலை ரசிக்க முடியாமல் இலக்கென்றி வெறித்தவாறு அவனுடன் சென்றாள். வெளியில் வந்ததும் அடுத்து போட்டிங் போலாம் என்று வெற்றி கூற, நான் வரலனா என்றாள் அவசரமாக. உரிமை இல்லாத போதே அவளிடம் தன் உரிமையை அழுத்தமாய் ஆழமாய் ஒவ்வொரு முறையும் அவளுக்கு உணர்த்தியவன் இன்று அவன் உரிமையாய் உடமையாய் அலர் மாறிய பின்பும் தள்ளி நிற்பவனைக் கண்டவள் இதயத்தை ஏதோ பிசைய தாளாது தவித்துப் போனாள். வெற்றி தாமரையின் இணக்கம் தன்னவனை மேலும் நோக செய்யும் என்பதால் படகு சவாரியை அவள் தவிர்க்க, ஏன் அம்லோ எல்லா ப்ரொடக்ஷனோட தான் கூட்டிட்டு போவாங்க, பயப்படாம வா என்றான் வெற்றி. இல்ல வேண்டாம் என்றாள் குரல் தழுதழுக்க. நீங்க போங்க, நான் கூட்டிட்டு வரேன் என்று எழில் கூறவும், சரி மச்சி சீக்கிரம் வாங்க என்றவன் தாமரையோடு முன்னே செல்ல கைகளை பின்புறமாக கோர்த்து அவளையே பார்த்து கொண்டிருந்தவன் ஏன் என்றான். எனக்கு வேண்டாம், நான் போறேன். எங்க? வீட்டுக்கு. ஏன், ஏதாவது மிச்சம் வச்சிருக்கியா என்று அவன் கேட்கவும் அலர் புரியாமல் திகைத்து விழிக்க, எங்க பாரு, நாம வந்திருக்கிறது அவங்களுக்காக, புரியுதா? இன்னும் ஒரு நாள் தான், அமைதியா வா. இல்ல என்னை இன்னும் அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சேன்னா well very happy, carry on என்றான். அவன் வார்த்தையில் பதறியவள், இல்ல நான் அப்படியெல்லாம் நினை என்றவளுக்கு வார்த்தை வராமல் சதி செய்ய திக்கித் திணறினாள். அவள் பதிலை உணர்ந்தவன் சந்தோஷம் வா என்று அழைத்து சென்றான். காதலாய் இன்றி கடமையாய் அவளுடன் திரிந்தவனின் பார்வை அவ்வப்போது அவள் மீது வெறுமையாய் படிந்தது. பேதை அவள் மனமும் தன்னவனையே வட்டமடித்துக் கொண்டிருக்க வெற்றியின் அழைப்பிலேயே சுற்றம் உணர்ந்தாள். என்னன்னா ஐஸ்கிரீம் சாப்பிட போலாம் வா என்று வெற்றி கூறவும் மௌனமாக எழிலன் பாதம் பின்பற்றி நடக்க அருகே இருந்த கேக் ஷாப்பிற்குள் சென்று அனைவரும் அமர்ந்தனர். வெற்றி அவர்களுக்காக வாங்கி வர செல்லவும், அலருக்கு ஐஸ்கிரீம் வேண்டாம், கேக்கும் ஃப்ரெஷ் ஜூஸ் மட்டும் வாங்கிட்டு வாடா என்றான் எழில். ஏன் அவளுக்கு ஐஸ்கிரீம் பிடிக்குமே, ஏன் வேண்டாங்கிறீங்க என்ற தாமரையிடம், ஒரு நாள் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு ஒரு வாரத்துக்கு கஷ்டப்படுவா, அப்புறம் எதுக்கு, வேண்டாம் நான் சொன்னதை வாங்கிட்டு வாடா என்றான் நண்பனிடம். அதுக்காக அவளை ஒரு வார்த்தை கேட்க மாட்டியானா, உன் விருப்பத்தை திணிப்பியா என்று தாமரை கேட்க அவனை முந்திக் கொண்ட அலர்விழி, நான் ஐஸ்கிரீம் சாப்பிட்றதை நிறுத்தி 7 வருஷத்துக்கு மேல ஆச்சுடி என்றாள். இதை கேட்டவனுக்கு தன் வார்த்தைக்கு அவள் அளித்து வரும் மதிப்பு வியப்பளித்தது என்றால் மிகையல்ல. ஆச்சரியத்துடன் அவள் புறம் திரும்பியவனின் கண்ணில் கீர்த்தி விழுந்தாள். ஒரு நாள் சாப்பிட்டா ஒன்னும் ஆகாது என்றவளிடம் அலர் மறுக்க, ஒரு நிமிஷம் வந்துடுறேன் என்று எழில் வெளியில் சென்றான். வெற்றி கொண்டு வந்த ஐஸ்கிரீம் உருகத் துவங்க இன்னும் எழில் வராமல் போகவும் கண்ணாடி கதவின் வழியே தேடிய அலரின் விழிகளில் சிக்கினான் அகன். ஆனால் அங்கு அவள் கண்ட காட்சியில் மனம் உலைக்களனென கொதித்து போனது.